லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரசோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீய திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம் விதயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானருணாய் மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமுழுதுண்டு ஏலார் ஆலம் விழுந்தலுமே துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலைமையாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி ஆறாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே ஏழாம் பத்திலே வரக்கூடிய ஆறாம் திருமொழியினுடைய ஐந்தாவது பாசுரம் அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது பெரிய திருமொழி பாசுரம். திருவழுந்தூர் பாசுரங்கள் வரிசையிலே இது முதலில் வரக்கூடிய ஐந்தாவது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாதி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுழல்மானவேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கடல் பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுஜம் ஏ சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர் ஓந்தி மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்று கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. இரு ஐ அறுநூத்தி ஐம்பத்தைந்தாவது பெரிய திருமொழி பாசுரம். கஞ்சனை காய்ந்தானை கண்ணமங்கையுள் நின்றானே வஞ்சனப்பேய் முளையூர் முளையூடு உயிர்வாய் மடித்துண்டானை செஞ்சொல் நான்மறையார் தென்னழுந்தையில் மன்னி நின்ற அஞ்சன குன்றந்தன்னை அடியேன் கண்டு கொண்டேனே. காலநியமி என்ற அசுரனுடைய மறுபிறவியாக பிறந்தவன் கம்சன். கண்ணனுடைய அவதார காலத்திலே சிசுபாலன் தந்தவத்ரன் ஆகியவரை கொன்றிருந்தாலும் கூட மிக முக்கியமான எதிரி யார் என்றால் கம்சன்தான். கம்சன்தான் குழந்தையாக இருக்கும் போதே கண்ணனை அழிக்க வேண்டும் என்று ஆள் அனுப்பியவன். அப்படிப்பட்ட கம்சன் அவனை நேரடியாக சென்று அவன் ஒன்பது பெரிய படிக்கட்டுகள் உள்ள ஒரு கோபுரத்திலே உட்கார்ந்திருக்க பெரிய அரண்மனை வா அரண்மனையில் உள்ள மிகப்பெரிய ராஜ மண்டபத்திலே படிக்கட்டுகளோடு அமைந்த ஒரு மிகப்பெரிய ஆசனத்திலே மேல் அமர்ந்திருக்க குட்டியான கிருஷ்ணன் ஓடி சென்று அவனை இழுத்து கீழே தள்ளி அவன் மாறிலே மூன்றே குத்திலே முடித்தான். அவன்தான் திருக்கண்ணமங்கை என்ற திவ்ய தேசத்தில் நின்று காட்சி கொண்டு கொண்டான்.
வஞ்சனையாக யசோதை வடிவம் கொண்டு வந்த பூ பூதனை பால் கொடுப்பது போல் விஷத்தை கொடுத்து அவனை கொல்ல வேண்டும், கண்ணனை கொல்ல வேண்டும் என்று நினைக்க விளையாட்டாக அவருடைய முலையிலே வாய் வைத்து பால் குடித்தவாறே அவருடைய உயிரையும் உண்டவன். நான்கு மறையை எப்போதும் வேதத்தையே ஓடிக்கொண்டிருக்க ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய திருவழுந்தூரிலே இருக்கக்கூடிய கருப்பான குன்றம், குன்றத்தை ஒத்த பெருமாள் அவனை கண்டு கொண்டு நான் வாழ்த்து பெற்றேன், உள்ளம் களிப்புற்றேன் என்கிறார் இந்த பாசுரத்திலே. கம்சனை சீறி தொலைத்தவன். காரணம், கம்சன் மீது கோபம் என்னவென்றால் தன்னை கொல்வதற்கு ஆள் அனுப்புகிற சாக்கிலே அந்த பூதனை உட்பட எல்லோரையும் அனுப்பி பல குழந்தைகளுக்கு, அவன் ஒத்த வயதுள்ள குழந்தைகளுக்கெல்லாம் மிகப்பெரிய கொடுமையை செய்து அவர்களை கொன்று ஒழித்தான். கண்ணன் கிடைக்கவில்லை என்று அறிந்தாலும் கூட ஆயர்பாடியிலே அவ்வப்போது அசுரர்களை, ராட்சசர்களையும் பூதனைகளையும் அனுப்பி வைத்து குழந்தைகளையும் கண்ணனையும் தொந்தரவு கொடுக்க வேண்டும் நினைக்கும் போதெல்லாம் கண்ணன் அவர்களுக்கு தடுத்து அவர்களை கொன்று அவர்களை பரலோகம் அனுப்பி வைத்தான். அப்படி வஞ்சனையானவளா பூதனை வந்தால் அவளையும் கொன்று ஒழித்தான். அப்படிப்பட்டவன் திருக்கண்ணமங்கை என்கிற தீவதேசத்தில் இருக்கிறான் என்று திருவழுந்தூரில் இருந்து கொண்டு எங்கோ சற்று தொலைவில் இருக்கிற திருக்கண்ணமங்கபுரத்தை நினைக்கிறார் ஆழ்வார் இந்த பாசுரத்திலே. அழகிய சொற்கள் நிறைந்த நான்கு வேதங்களையும் ஓதி உணர்ந்த வைதிகர்கள் வாழ்கிற தென் அழுந்தை என்றால் இந்த திருவழுந்தூரில் கருப்பான அஞ்சனம் என்றால் கண்மை என்று பொருள். கரு கருத்து இருக்கக்கூடிய பெருமாள் கருப்பான மலை போல, மை போல, மையே ஒரு மலை போல் இருந்தால் எவ்வளவு கருப்பா இருக்கும். அப்படிப்பட்ட வடிவழகுடையவனான பெருமானை அடியேன் கண்டு கொண்டேன் இங்கே திருவழுந்தூரிலே என்று சொல்லுகிற பாசுரம். திருவழுந்தூர் பெருமாளையே இந்த ஆழ்வார் நினைத்து கொண்டு மிக ஈடுபாடு கொண்டிருக்கும் போது பக்கத்திலே கொஞ்சம் தூரத்தில் இருக்கக்கூடிய திருக்கண்ணமங்கை எம்பெருமான் இந்த ஆழ்வார் நம்மை மறந்துவிட்டு பாசுரம் பாடாமல் போய்விடப் போகிறாரே என சடக்கென ஓடி வந்து எதிரே நிற்க கண்ண கண்ணமங்கையுள் நின்றானே என்கிறார் என்று அனுபவிக்கிறார்கள் பெரியோர். ஒரு திவ்ய தேசத்திலிருந்து கூட அடுத்த திவ்ய தேசத்தை நினைத்து பார்க்கிறது என்பதை கூட அந்த பெருமாளுடைய அருள் தான் திருக்கண்ணமங்கை ஆழ்வார். ஏன்னா நம்ம ஆழ்வார் அவர் விட்ட இடத்தை விட்டு எழுந்து எழுந்துக்கவே இல்லையா, உட்கார்ந்துட்டே தான் இருந்தவர். அவரை தேடிதான் எல்லா பெருமாளும் வந்தாங்க. அது மாதிரி இந்த ஆழ்வார் திருவழுந்தூரை பற்றி பாடிக்கிட்டே இருக்கும்போது திருக்கண்ணமங்கையில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு எங்கே இவர் நம்மை பாடாமல் போயிடுவாரோன்னு எதிர வந்த நின்றாராம். அதனாலதான் திருக்கண்ணமங்கை நின்றானே என்று பாடியிருக்கிறார் என்று பெரியவர்கள் அனுபவிக்கிறார்கள். மீண்டும் ஒரு முறை பாசுரம். கஞ்சனை காய்ந்தானை கண்ணமங்கையுள் நின்றானை வஞ்சன பேய்முலை ஊடு உயிர்வாய் மடுத்து உண்டானை, செஞ்சொல் நான்மறையார் தென்னழுந்தியில் மன்னி நின்ற அஞ்சன குன்றம் தன்னை அடியேன் கண்டு கொண்டேனே. காயேன வாசா மனசேந்திரியர்வா புத்தியாத்மனா வா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்துருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் திருநாமம் கண்ணா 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 என்று நாவுவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.